கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நம்ம தருகிற வசனம் ஏசாயா இருபத்தி ஒன்பது பதினாறாம் வசனத்தின் பிற்பகுதி, விசுவாசிக்கிறவன் பதறான். ஆமாங்க, விசுவாசிக்கிறவங்க எந்த சூழ்நிலையும் பதறவே கூடாது. ஒருவேளை நீங்கள் நம்புகிறதுக்கு ஏதுவில்லாத சூழ்நிலை உங்களுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்கலாம். அநேக போராட்டங்கள், கடன் பிரச்சனைகள், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை, நோய், இப்படியாக நீங்கள் கவலைப்பட்டு கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். விசுவாசம் அற்றவர்களாக என்ன செய்வது என்று சொல்லி திகைத்தவர்களாக இருக்கலாம். இந்த காரி நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியம் நடக்காத மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் தேவாதி தேவன் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். எந்த சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாக்கி அதிலே அற்புதம் செய்யும்படியாக கர்த்தர் கடந்து வந்திருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. தானியேலுக்கு விரோதமாக அவனை சுற்றி இருந்தவர்கள் தரியு ராஜா மூலமாக ஒரு சட்டத்தை இயற்றினார்கள். ஆனால் தானியேலோ வழக்கம் போல் அவன் தேவனிடத்தில் ஜெபிக்கும்படியாக கடந்து வந்தான். அதை கண்டு தரியு ராஜாவிடத்தில் சொல்லி அவனை சிங்கக்கபியில் போடும்படியாக வைத்தார்கள். ஆனால் தரியு ராஜாவுக்கு கொஞ்சமும் இஷ்டமில்லை. அந்த வேளையில் கூட தானியேல் சிறிதும் பதறலை. ஏனால் அவன் முழுமையாக நம்பினான். அவன் தேவன் பேரில் விசுவாசித்தபடியால் அவன் ஒரு சேதமும் காணப்படலை அவனிடத்தில். காரணம், அவன் முழுமையாக விசுவாசித்தான். என் தேவன் என்னை விடுவிக்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி முழுமையாக விசுவாசித்தான். அதனால் கர்த்தர் அந்த சிங்கத்துடைய வாயை கட்டி போட்டார். இன்றைக்கு உங்களை விழுங்கும்படியாக வந்திருக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தேவன் அதை கட்டி போட அவர் வல்லவரும் நல்லவருமாய் இருக்கிறார். கலங்காதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யும்படியாக கடந்து வந்திருக்கிறார். இன்றைக்கு இந்த வார்த்தையை விசுவாசித்து பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த அற்புதம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். கர்த்தர் தம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.